வணக்கம் நண்பர்களே. ராகு சந்திரன் இணைந்திருப்பது மிகப்பெரிய பாதிப்பை தருகிறது. அது செய்வினை தோஷமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்கும். இது யாரு மேலேயும் குறை சொல்ல முடியாதுங்க. ராகு என்ற கிரகம் சந்திரன் என்ற கிரகத்தோடு சேர்கிற போதுதான் இந்த பிரச்சனை. இந்த ராகு தசை சந்திர புத்தி, சந்திர தசை ராகு புத்தி வருகிற போதெல்லாம் சில பேருக்கு பெரிய மன அழுத்தமாக இருக்கிறது. ஒன்னு அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, அல்லது இவருக்கு உடம்புக்கு முடியல, யாரோ நமக்கு என்னமோ செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு தோணும். அது எப்படின்னா, சந்திரன் கெட்டு போய் இருக்கக்கூடியவர்களுக்கு, சந்திரன் ஆட்சி பெற்றோ குரு பார்வை பெற்றோ இருக்கக்கூடியவங்க வாழ்க்கையில தைரியமானவங்களா, சாதனை செய்யக்கூடியவங்களா, எதையும் தைரியமாக எதிர்கொள்ளக்கூடியவங்களா, இந்த உலகத்துல பொருளாதாரத்துல மற்றவர்கள் மதிக்கக்கூடியவங்களா வாழக்கூடியவங்களாக இருக்காங்க. நன்றி.